Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு கீரை கூட்டு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த பருப்பு கீரை கூட்டு நம்ம சாதத்துக்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்தோடு கலந்தும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பு கீரை கூட்டு செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடானோடனே இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாசிப்பருப்பை ஒரு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வறுத்து கொடுக்கலாம். அப்போ தான் இது ஈஸியாக நமக்கு இந்த பாசிப்பருப்பு வெந்து வரும். பாசிப்பருப்பு ரொம்ப வந்து கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கு நம்ம டைம் எடுத்து லைட்டாக வறுத்து கொடுத்தா போதும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா இதுலேயே நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். இந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்து வரதுக்காக இதில் நம்ம கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே நமக்கு பாசிப்பருப்பு தாராளமாக நல்லா ஃப்ரீயாக வெந்து வரும். ரொம்ப குறைவாக சேர்த்துட்டோன்னா அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு சரியாக வேகாது. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கட்டு பருப்பு கீரை தான் சேர்க்க போகிறோம். அதுக்கேற்ற பொருள் தான் நான் இதில் சேர்த்துட்டு வரேன். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இப்போதைக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பருப்பை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த தண்ணி எல்லாம் நமக்கு அப்படியே சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். இந்த பருப்பும் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கட்டு பருப்பு கீரையை இந்த தண்டு இந்த கீரை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அப்படி கட் பண்ணி நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலசிட்டு இந்த பருப்பு கீரையை நம்ம வேக வச்சுருக்க அந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்டுலாம் ஈஸியாக நமக்கு வெந்து வந்துடும். நம்ம கீரையை வந்து உடைக்கும் போது இது போல் தண்டு வந்து சாஃப்டாக உடஞ்சி கொடுக்கணும். அது போல் தண்டு தான் எடுக்கணும். கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கிற தண்டும் கீரையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த பருப்பில் சேர்த்துடலாம்.
இந்த பருப்பில் இருக்கிற ஈரப்பதமே போதும், நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த கீரையிலையும் நமக்கு ஈரப்பதம் வரும். இது அப்படியே நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே விட்டு வச்சோன்னா இந்த கீரையெல்லாம் நல்லா சுருங்கி நல்லா கொஞ்சமாக நல்லா சுருங்கி நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடும். பார்க்குறதுக்கு இவ்வளோ கீரை இருந்தாலும் இது நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஆகிடும். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா வெந்து வந்திருக்குல்ல. இது நடுவில் அப்பப்போ மூடியை திறந்து திறந்து கலரி விடலாம். இப்போ நல்லா வந்து கீரையும் நல்லா வெந்திருக்கு இந்த பருப்போடு சேர்ந்து. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு பக்கம் நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோன்னா இந்த கீரையோட வாசனையே ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டை தோலோடவே இடிச்சிட்டு இதை நல்லா கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கீரை, அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான பருப்பு கீரை கூட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த பருப்பு கீரை கூட்டு சாப்பிட்றதுனால நம்ம ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பெல்லாம் நமக்கு சரி செய்யும். அது இல்லாமல் உடல் உஷ்ணத்தையும் சரி செய்யும். கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த பருப்பு கீரையை எல்லாரும் எடுத்தோன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. Thank you.